Sri Astrovision நேயர் அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் வருடங்கள் அறுபது இருக்கு. அதுல சோபகிருது வருடம் முடிந்து முப்பத்தி எட்டாவது வருடமான குரோதி வருடம் ஆரம்பமாகுது. தமிழ் வருடங்கள் அறுபதும் எந்தெந்த வருடம் எப்படி இருக்கும்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. குரோதி வருடம் எப்படி இருக்கும்னா, குரோதி வருடம் பேர்லயே இருக்கு குரோதி. குரோதி வருடத்துல கொள்ளையர்கள் அதிகமாவாங்க, களவுகள் அதிகமாகும், மக்கள் கொள்ளையர்களை கண்டு அச்சப்படுவாங்க. குரோதி வருடத்தோட அரசன் செவ்வாயா இருக்கிறதுனால வாகன விபத்துகள் ஏற்படும். தரை வழியாகவும் ஆகாய வழியாகவும் நீர் வழியாகவும் வாகன விபத்துகள் ஏற்படும். கடல் கொள்ளைகள் நடக்கும். உலகத்துல சில இடங்கள்ல பட்டினியால மக்கள் அவதிப்படுவாங்க. போர் அபாயங்களும் ஏற்படுமா. அரசு ஆள்பவர்களுக்கு நோய் நொடி வந்து அவதிப்படுவார்களாம். இதெல்லாம் இந்த குரோதி வருடத்துல நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த குரோதி வருடத்துல பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும்னு பார்க்கலாம். சிம்மம். சிம்ம ராசிக்கு இந்த குரோதி வருடம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு உங்களுக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கார், எட்டாம் இடத்துல ராகு, இரண்டாம் இடத்துல கேது, பத்தாம் இடத்துல குரு. வருட கிரகங்களோட இருப்பு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கு? ஏழாம் இடத்துல இருக்கிற சனி உங்களுக்கு உங்களுடைய மனசுல பல குழப்பத்தை ஏற்படுத்துவார். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுக்க கெடுப்பார். உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனமா இருக்கணும். முக்கியமா வயசானவங்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பா உடல்நல குறைவு ஏற்படும். உடனுக்குடன் நீங்க அதற்கு வைத்தியம் பார்த்துக்கிறது நல்லது. ஜாதகத்துல ஆறு எட்டு தசாபுக்தி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நடக்கிறவங்களுக்கெல்லாம் உடல்நல குறைவுகள், உடல்நிலை ஆரோக்கிய அச்சுறுத்தல்கள் ஏற்படும். அதை வந்து கவனிச்சு பார்த்துக்கோங்க. உங்களுடைய மனசும் பல குழப்பங்களுக்கு ஆளாகும். சனியோட பார்வை உங்களுடைய மனசை கலக்கமடைய செய்யும். வாழ்க்கை பயத்தை ஏற்படுத்தும். உங்களை சுயநலமா இருக்க வைக்கும். சுயநலமா முடிவெடுக்க வைக்கும். சிம்ம ராசியை சனி பார்க்கறது அவ்வளோ நல்ல நல்லது இல்லை. உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் இதையெல்லாம் கெடுக்க ட்ரை பண்ணுவார் சனி. அதனால பத்தாம் இடத்துல குருவும் இருக்கிறதுனால பத்தாம் இடத்துல குரு வந்தா பதவி பறிபோகும்னு ஒரு பழமொழியும் இருக்கு. அதனால நீங்க எந்த பதவியில, அது வேலையா இருந்தாலும் சரி, அது அரசியல் பதவியா இருந்தாலும் சரி, அதிகாரமா இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலைகளை கரெக்டா செய்யணும். உங்களுடைய ராசியை பார்க்குற சனி உங்களை தப்பான வழிக்கு திசை திருப்புவார். உங்களை தப்பான முடிவுகளை எடுக்க வைப்பார். உங்களுக்கு தப்பான சகவாசங்களை ஏற்படுத்துவார். அவங்களுடைய தப்பான ஐடியாக்களை உங்களை கேட்க வைப்பார். அதனால உங்களுடைய பதவி பறி போகிறதுக்கும் உங்களுடைய அதிகாரம் பறி போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க சிம்ம ராசிக்காரர்கள் எப்பவுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக தான் இருப்பீங்க.
அதிலிருந்து சிறிதும் மாறுபடாமல் அப்படியே இருங்க. குறுக்கு வழியில யோசிக்காதீங்க, அது உங்களுடைய ராசிக்கு பொருத்தமானதாக இருக்காது. குள்ளநரித்தனம் உங்ககிட்ட நெருங்க முடியாது. ஆனால் சிலரோட சகவாசம் உங்களை அவர்களுடைய பேச்சு கேட்டு அப்படி நடக்க வைக்கலாம். அதில் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. எட்டாம் இடத்துலையும் இரண்டாம் இடத்துலையும் ராகு இருக்கிற ராகு கேதுக்கள் உங்களுடைய திருமண வாழ்க்கையிலையும் பல பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. சனியும் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணத்திற்கு இந்த வருடம் உங்களுக்கு அவ்வளோ உகந்த வருடமா இல்லை. திருமண முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு சில பல தடைகள் ஏற்படும். வரன் அமையவே அமையாது, வந்தாலும் அதில் பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி தடைகளை ஏற்படுத்திட்டு இருப்பார் சனி. குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறார், அது ஒரு ஆறுதல். குடும்பத்துல கேது இரு இது வரைக்கும் குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருந்தார். குழப்பங்களே நிறைய குழப்பங்கள் குடும்பத்துல. அதெல்லாம் குருவோட பார்வை கொஞ்சம் உங்களுக்கு குறைக்கும். பண வரவை தடுத்துட்டு இருந்தார் கே கேது. இது வரைக்கும் பண வரவுல பல பிரச்சனைகள் இருந்தது, பண வரவுக்கு தடையா இருந்தது. குருவோட பார்வை இருக்கிறதுனால பண வரவுக்கு இனி தடைகள் இல்லை. பணம் தாராளமாக கைக்கு வரும். உங்களுக்கு சுப கடன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சிம்ம ராசிக்காரர்கள் வீடு கட்டணும், வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வருடம் தாராளமாக அதை செய்யலாம். உங்களுக்கு வீடு அமையிற யோகம் இருக்கு, வாகனம் வாங்குற யோகம் இருக்கு, சுப கடன்கள் வாங்குற அமைப்பு இருக்கு. கடன்கள் ஈஸியாக கிடைக்கும் உங்களுக்கு. கடன்கள் வாங்கி வீடு வாங்குவீங்க, கடன் வாங்கி வாகனம் வாங்குவீங்க, கல்விக்காக கடன் வாங்குவீங்க. உயர்கல்வி அமைப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு உங்களுக்கு. வெளிநாட்டில் போய் படிக்கிறது, வெளியூரில் போய் படிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வரும். உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இப்போ பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ஒத்து வரவே வராது. அந்த மாதிரி எதையும் ஆரம்பிச்சிடாதீங்க. பத்தாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு தொழில் மாற்றத்தை உண்டு பண்ணுவார். உங்களுடைய ஜாதகத்துல நல்ல தசாபுக்தி போயிட்டு இருந்ததுன்னா உங்களுடைய தொழில் நல்லபடியா மாற்றமடையும். நல்ல தொழிலுக்கு மாறுவீங்க. நல்ல பதவி கிடைக்கும் உங்களுக்கு. நல்ல அதிகாரம் கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுடைய ஜாதகத்துல தசாபுக்தி சரியில்லைன்னா உங்களுடைய தொழில் இறங்கு முகத்துல இருக்கும். நல்லா இல்லாத ஒரு தொழிலுக்கு மாறுவீங்க. உங்களுடைய பதவி பறி போகும், உங்களுடைய அதிகாரம் கெடும். அதனால உங்களுக்கு உங்களோட ஜாதகத்துல என்ன தசாபுக்தி நடக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அதற்கு தகுந்த மாதிரி செயல்படுங்க. ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு எதிர்ப்புகளும் அதிகமாக இருக்கும். போன பக்கமெல்லாம் போட்டி, பொறாமை, எதிர்ப்பு இதெல்லாம் வேலை செய்கிற இடத்துலையும் சரி, வெளியிலையும் சரி, உறவினர்களிடத்துலையும் சரி. உறவினர்களெல்லாம் உங்களுக்கு இப்போ கை கொடுக்க மாட்டாங்க. உறவினர்களிடத்துல பகைகள் பகை ஏற்படும், சொந்தங்கள் இடத்துல பகை ஏற்படும். அதுலையெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். அவங்களையெல்லாம் ஒரு லிமிட்டில் வச்சுக்கோங்க, ஒரு குறிப்பிட்ட தூரத்திலேயே வச்சுக்கோங்க. உறவினர்களிடத்துலையும் இப்போ பகை ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்போ கண்டகச்சனி நடக்கிறதுனால முக்கியமாக வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதில் ரொம்ப கவனமாக இருங்க. நண்பர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும்.
நண்பர்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறேன், நண்பர்களுக்காக ஒரு உதவி செய்ய போகிறேன், நண்பர்கள் ஏதோ பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க நான் அதுக்காக போகிறேன்னா நீங்கள் தான் அதில் மாட்டிக்குவீங்க. அதுல எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய தொழில் கூட்டாளிகளோட உங்களுக்கு இப்போ சாதகமான சூழ்நிலை இருக்காது. அவங்கள நீங்கள் எப்போவுமே கண்காணிச்சுக்கோங்க. அவங்க தான் உங்களோட தொழிலை பார்க்குறாங்க, நான் போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்ததுன்னா கண்டிப்பாக தொழிலை நீங்களும் போய் பார்க்கணும். அவங்க உங்களுக்கு இப்போ உண்மையாக இருக்க மாட்டாங்க. இப்போ இருக்கிற தொழில் பார்ட்னர்ஸ் உங்களுக்கு உண்மையாக இருக்க மாட்டாங்க. அதில் கவனமாக இருங்க. இந்த குரோதி வருடம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஐம்பது சதவீத நற்பலன்களை கொடுக்கும் ஒரு நல்ல ஆண்டாக அமைகிறது. நீங்கள் இது வரைக்கும் ஸ்ரீ ஆஸ்ட்ரோவிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.